சிரியாவில் அதிரடி காட்டிய இஸ்ரேல், நள்ளிரவில் அழிக்கப்பட்ட ஈரான் ஆலை. சிரியா நாட்டிற்குள் புகுந்து இஸ்ரேல் நடத்திய ஒரு ரகசிய ஆபரேஷன் குறித்த விவரங்களை அந்த நாட்டு ராணுவமே வெளியிட்டிருக்கிறது. எல்லையிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் உள்ளே சிரியாவில் இருந்த ஈரானுக்கு சொந்தமான ஏவுகணை ஆலையை இஸ்ரேல் மொத்தமாக தாக்கி அழித்துள்ளது. நள்ளிரவு நேரத்தில் ஈரானின் ஆலையை ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறது இஸ்ரேல். சிரியா நாட்டில் உள்ள ஈரான் ஆயுத கிடங்கை குறிவைத்து இஸ்ரேல் இந்த ஆபரேஷனை கடந்த செப்டம்பர் மாதம் நடத்தியிருந்தது. அதன் தகவல்களைத்தான் இஸ்ரேல் தற்போது பகிர்ந்திருக்கிறது. ஆபரேஷனின் மேனுவஸ் என்று அழைக்கப்பட்ட இந்த கனகச்சிதமான ஆபரேஷனை இஸ்ரேலிய விமானப்படை நடத்தியிருக்கிறது. நள்ளிரவு நேரத்தில் கிட்டத்தட்ட நூற்று இருபது இஸ்ரேல் வீரர்கள் சிரியாவில் உள்ளே சென்று ஈரானுக்கு சொந்தமான ஏவுகணை உற்பத்தி ஆலையை தாக்கி அழித்துள்ளனர். சிரியாவில் பஷர் அல் அசாத்தின் ஆட்சி இருந்த போதே இந்த ஆபரேஷனை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. நிலத்திற்கு அடியில் இருந்த ஆலையில் உற்பத்தி செய்யப்படும் ஆயுதங்கள் மற்றும் ஏவுகணைகளைத்தான் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா மற்றும் சிரியாவின் ஆசாத் ஆட்சிக்கும் ஏவுகணைகளை தயாரித்து கொடுத்திருக்கிறது. இதனை அழிக்க வேண்டும் என கங்கணம் கட்டி கொண்டிருந்த இஸ்ரேல் தற்போது அந்த நிகழ்வையும் செய்து முடித்திருக்கிறது. மேற்கே சிரியாவில் உள்ள சிஇஆர்எஸ் அல்லது எஸ்எஸ்ஆர்சி எனப்படும் ஆராய்ச்சி மையத்தில் இந்த ஏவுகணை ஆலை அமைந்திருக்கிறது. டீப் லேயர் என்று அழைக்கப்படும் இந்த ஆலை இஸ்ரேலின் எல்லையிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் சிரியாவின் மஸ்யாஃப் பகுதியில் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டிருக்கும் செய்தி குறிப்பில், இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் தீவிரவாத அமைப்புகளுக்கு இங்கிருந்துதான் ஆயுதங்கள் சப்ளை செய்யப்பட்டன என்றும், இங்கு துல்லியமான ஏவுகணைகள் மற்றும் நீண்ட தூர ராக்கெட்டுகளை தயாரிக்கப்பட்டன என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் ஹிஸ்புல்லா உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஏவுகணைகள் இங்கிருந்தே சென்றுள்ளன. அதை இஸ்ரேல் வெற்றிகரமாக தாக்கி அழித்துள்ளது என்று செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. எது எப்படியோ ஈரானின் முக்கிய ஆயுத ஆலை ஒன்று தகர்க்கப்பட்டுள்ளது பெரிய விஷயமாக பார்க்கப்படுவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.